குருவே சரணம். ஸ்ரீ காஞ்சி பெரியவரின் பொன்மொழிகள். நாம் டாம்பீகமாக வாழ்ந்து கொண்டு மற்றவர்களுக்கு உபதேசம் செய்வதை விட நாமே அப்படி எளிமையாக வாழ்ந்து காட்ட வேண்டும். படிப்படியாக வளர்ந்து மனம் முழுவதும் மதுரமான ஒவ்வொருவனும் இப்படியே ஆனந்தமாக சம்சார விருட்சத்திலிருந்து விடுபட்டு இருப்பான். பரம ஞானிகள் கடவுள் அம்சமாக பிறந்து விடுகிறார்கள். அவர்கள் சொல்வதெல்லாம் அன்பு என்ற ஒரே உண்மைதான். சமுத்திரமாக இருக்கின்ற சுவாமிதான் அண்டா, செம்பு, உத்தரணி ஜலமாகவும் இருக்கிறார். தம் சக்தியை சிறு சிறு ரூபங்களாக செய்து கொண்டு பலவித ஜீவ ஜந்துக்களாக்கி இருக்கிறார்கள். ராம் ராம்.